சுதந்திர போராட்ட தியாகி அஞ்சலை அம்மாள் 64வது நினைவு தினத்தை முன்னிட்டு தவெக சார்பில் அவரது உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செய்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி அன்னதானம் போட்டனர். விழுப்புரம் மாவட்டம் தென்மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் காணை பேருந்து நிலையம் உள்ளிட்ட 11 இடங்களில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இந்திய விடுதலை பெண் போராளியும் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர்களின் ஒருவரான அஞ்சலை அம்மாள் அவர்களின் 64வது நினைவு நாளை முன்னிட்டு விழுப்புரம் தென்மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அக்கட்சியின் பொறுப்பாளர் வடிவேல் தலைமையில் அஞ்சலை அம்மாள் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து 500 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
ஐயோ, அதான் எடுத்து அள்ளி கொடுத்த ஒருத்தரே கொடுக்குறாங்களே.